என் பிள்ளையே, இன்றிரவு நீ கண்களை மூடும்போது உன் மனதில் ஒரு கனவு. ஒரு நாள் என் சொந்த வீடு. ஆனால் வாடகை வீட்டின் சுமை, பணம் பற்றாக்குறை, மாதம் முடியும் முன் தீராத கவலை. சமயங்களில் நீ தனியாக அழுதிருக்கிறாய். ஆண்டவரே, நான் எப்போது என் சொந்த வீடு பார்க்கப் போகிறேன் என்று நீ பலமுறை கேட்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் கனவை நான் அறிவேன். உன் கண்ணீரை நான் எண்ணியிருக்கிறேன். நீ பிறருடைய வீட்டில் தங்கிய நாட்களையும் நீ அவமானப்பட்ட தருணங்களையும் நான் மறக்கவில்லை. உன் குழந்தைகள் நமக்கு சொந்த வீடு எப்போது என்று கேட்கும்போது உன் இதயம் உடைந்ததை நான் பார்த்தேன். ஆனால் பயப்படாதே, நான் உன் ஆண்டவர். நான் உன் தேவையை நிறைவேற்றுகிறவன். வேதாகமம் சொல்லுகிறது, கர்த்தர் வீடு கட்டாவிட்டால் கட்டுகிறவன் உழைப்பு வீணாகும். அதாவது உன் வீட்டின் அடித்தளத்தை நானே போடப் போகிறேன். நீ சோர்ந்து போகாதே, நீ நம்பிக்கையை விடாதே. இன்றைய வேதனை நாளைய சாட்சியாக மாறப்போகிறது. இன்றைய வாடகை வீடு நாளை உன் சொந்த வீட்டின் கதவாக மாறும். நீ ஜெபிக்கும்போது நான் வாசலை திறக்கிறேன். நீ அழுத கண்ணீருக்கு பதிலாக நான் மகிழ்ச்சியின் சாவியை தருவேன். என் பிள்ளையே, நான் உனக்காக ஒரு இடத்தை தயார் செய்கிறேன். மனிதன் முடியாததை உன் ஆண்டவர் முடிப்பார். சற்றே பொறு, சற்று நம்பிக்கை கொள். உன் சொந்த வீடு உன் வாசலில் வந்து நிற்கும் நாள் நெருங்குகிறது. அந்த நாளில் நீ சொல்வாய், ஆண்டவர் செய்தார், அவர் வாக்குத்தத்தம் தவறவில்லை.